நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால தி பர்சனல் எம்பிஏன்னு ஒரு புஸ்தகம் படிச்சேன். அதை எழுதுனது ஜோஷ் காஃப்மேனுங்கிறவரு. அவர் காலேஜ் படிச்சு முடிக்கும்போது ப்ராக்டர் அண்ட் காம்பிள் கம்பெனில வேலை கிடைச்சது. அங்க பிராண்ட் மேனேஜர் வேலைக்கு உதவி பண்ற வேலை. அந்த வேலையில MBA படிச்ச பெரிய பெரிய ஆளுங்க கூட வேலை செய்யணும். ஆனா ஜாஷ்க்கு MBA டிகிரி இல்ல. MBA படிக்கணும்னா திரும்ப காலேஜ் போகணும். அதுக்கும் நிறைய காசு செலவாகும். அதனால MBA இல்லாமலே பிசினஸ்ல முக்கியமான விஷயங்களை கத்துக்க முடியுமான்னு அவர் யோசிச்சாரு. அப்புறம் MBA படிக்காத பெரிய பிசினஸ் ஆளுங்க யாராச்சும் இருக்காங்களான்னு தேடி பார்த்தாரு. அப்ப சார்லி மங்கர்னு ஒரு பெரிய முதலீடு பண்ற ஆள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த சார்லி மங்கர் யாருன்னா, வாரன் பஃபெட்னு ரொம்ப பெரிய பணக்காரர் இருக்காருல்ல, அவரோட பிசினஸ் பார்ட்னர். ரெண்டு பேரும் சேர்ந்து பர்க்ஷர் ஹாத்தவேன்னு ஒரு கம்பெனியா ஆரம்பிச்சு நானூறு பில்லியன் டாலர் அளவுக்கு பெருசா பண்ணிட்டாங்க. நானூறு பில்லியன் டாலர்னா இன்னைக்கு ரூபாயில முப்பத்தி மூவாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும். வாரன் பஃபெட் என்ன சொல்றாருன்னா, சார்லி மங்கருக்கு பிசினஸ்ல எந்த டீலா இருந்தாலும் டக்குன்னு பார்த்து சரியா தப்பான்னு சொல்ல தெரியும்னு சொல்றாரு. ஆனா சார்லி மங்கர் பிசினஸ்லாம் ஒழுங்கா காலேஜ் போய் படிக்கல. அவர் படிச்சது வேற, வேலை செஞ்சதும் வேற. அவர் ஒரு வானிலை பத்தி படிக்கிற வேலை பண்ணாரு, அப்புறம் வக்கீல் வேலை பண்ணாரு. பிசினஸ் பத்தி எல்லாமே அவரே கத்துக்கிட்டாரு. யாருமே அவருக்கு சொல்லிக் கொடுக்கல. சார்லி மங்கர் பிசினஸ நல்லா புரிஞ்சிக்கவும் முக்கியமான முடிவுகள் எடுக்கவும் அவர் சில ஸ்பெஷல் ஐடியாஸ் யூஸ் பண்ணுவாராம். அதுக்கு பேரு மென்டல் மாடல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஐடியாஸ் வச்சு தான் அவர் பிசினஸ்ல மத்தவங்கள ஜெயிப்பாராம். ஜோஷுக்கு சார்லி மங்கரை பார்த்து ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆயிருச்சு. அதனால அவர் நிறைய பிசினஸ் புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சாரு. எதுக்குன்னா அந்த மென்டல் மாடல்ஸ்லாம் தேடி பிடிச்சி MBA படிச்சு அவரோட கூட வேலை செய்யறவங்களை விட நல்லா பண்ணணும்னு நினைச்சாரு. ஜோஷ் புஸ்தகத்துக்கு மேல புஸ்தகம் படிச்சுட்டே இருந்தப்ப ஒரே மாதிரி விஷயங்கள் திரும்ப திரும்ப வந்ததை பார்த்தாரு. அப்போ அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. எந்த பிசினஸா இருந்தாலும் அதுக்கு அஞ்சு முக்கியமான விஷயங்கள் இருக்கணும்னு கண்டுபிடிச்சாரு. அது என்னன்னா, முதல் விஷயம் நல்ல பொருள் ரெடி பண்ணணும். ரெண்டாவது மார்க்கெட்டிங், மூணாவது விற்கிறது, நாலாவது சொன்னபடி பொருளை கொடுக்கிறது, அஞ்சாவது பணம். ஜோஷ் சொல்றாரு, இந்த அஞ்சுல ஏதாச்சும் ஒண்ணு இல்லைன்னா அது பிசினஸே இல்லையாம். மத்தவங்களுக்கு நல்லது பண்ணாத பிசினஸ்னா அது சும்மா பொழுதுபோக்கு மாதிரி. சரியா மார்க்கெட்டிங் பண்ணலைன்னா அது ஓடாது. நல்ல பொருள் பண்ணி விற்கலைன்னா அது சும்மா தர்மம் பண்ற மாதிரி ஆகிடும். சொன்னதை பண்ணாம ஏமாத்துனா அது மோசடி. காசு பண்ணலைன்னா கடைசியில கடையை சாத்த வேண்டியதுதான். சரி வாங்க, இப்ப ஒவ்வொன்னையும் டீட்டெயிலா பார்ப்போம். அப்பதான் நமக்கு பிசினஸை நல்லா புரிஞ்சிக்கவும் நல்ல முடிவுகள் எடுக்கவும் முடியும். நம்ம ஒரு கம்பெனியில வேலை செஞ்சாலும் சரி, புதுசா பிசினஸ் ஆரம்பிச்சாலும் சரி, இது யூஸ் ஆகும். சரி, முதல் விஷயம் என்னன்னா நல்ல பொருள் பண்றது. இதுல நாம என்ன கேட்கணும்னா, நம்ம பண்ற பொருளுக்கு உண்மையாவே காசு கொடுத்து வாங்குவாங்களான்னு கேட்கணும். பிசினஸ் நல்லா பண்ணணும்னா முதல்ல மக்கள் ஏன் ஒரு பொருளை வாங்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ட்ரேட் ஆஃப்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அதுல கெவின் மானேன்னு ஒருத்தர் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் சொல்றாரு. அது இருந்தா மக்கள் கண்டிப்பா வாங்குவாங்களாம். என்ன விஷயம்னா, ஒன்னு ஈஸியா கிடைக்கணும், இன்னொன்னு நல்ல குவாலிட்டியா இருக்கணும். ஈஸின்னா என்னன்னா சீக்கிரமா கிடைக்கணும், நம்பிக்கையா இருக்கணும், சுலபமா இருக்கணும், வளைஞ்சு கொடுத்து போகணும். இந்த மாதிரி இருந்தா மக்கள் காசு கொடுத்து வாங்குவாங்க. இப்போ ஸ்விக்கின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்காக சாப்பாடு பொருட்கள் எல்லாம் கடையில போய் வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல கொடுப்பாங்க. நீங்களே கடைக்கு போய் வாங்கிட்டு வரலாம்ல. ஆனாலும் ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து அவங்கள வாங்கிட்டு வர சொல்றீங்க. ஏன்னா ஈஸியா இருக்குல்ல அது. நல்ல குவாலிட்டினா என்னன்னா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கணும், நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கணும், மற்றவங்க நம்மளை பெருசா மதிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா ஆப்பிள் ஐபோன். ஐபோன்னா மக்கள் நிறைய காசு கொடுத்து வாங்குறாங்க. ஏன்னா அதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாம மத்தவங்க பாக்குறப்போ இவங்க நல்ல டிசைனை மதிக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க ஒரு பொருள் பண்ணலாம், அது மக்களுக்கு வாழ்க்கையை ஈஸியாக்கலாம், இல்லனா அவங்கள ஸ்பெஷலா உணர வைக்கலாம். ஆனாலும் அவங்க காசு கொடுத்து வாங்குவாங்கன்னு கேரண்டி இல்ல. அதுக்கு சூப்பரான உதாரணம் செக்வேன்னு ஒரு வண்டி. அதை பண்றதுக்கு ஒரு நூறு மில்லியன் டாலருக்கு மேல செலவு பண்ணாங்க. செக்வே வண்டியை பண்ணினவங்க என்ன நினைச்சாங்கன்னா, குதிரை வண்டிக்கு பதிலா கார் வந்தது பாருங்க, அது மாதிரி இந்த செக்வே வண்டி பர்சனல் டிரான்ஸ்போர்ட்டே மாத்திடும்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க செக்வே வண்டியை கடைக்கு கொண்டு வந்தப்போ அவங்க நினைச்ச கஸ்டமர்ல பத்து பர்சன்ட் கம்மியான ஆளுங்க தான் செக்வே வாங்குனாங்க. அது பார்க்கறதுக்கு சூப்பரா இருந்துச்சு, வேலை செய்யற மாதிரியும் இருந்துச்சு. ஆனாலும் மார்க்கெட்டுக்கு அது பிடிக்கல. அதனால ஒரு வருஷம் ஃபுல்லா ஒளிஞ்சுகிட்டு இருந்து நீங்க நினைச்ச மாதிரி ஒரு பொருள் பண்றதுக்கு பதிலா முதல்ல கொஞ்சமா ஒரு பொருளை பண்ணி மக்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பாக்குறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொருளை நல்லா மாத்தி மக்கள் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு நல்லா பண்ணலாம். பிசினஸ்ல ரெண்டாவது முக்கியமான விஷயம் மார்க்கெட்டிங். இதுல நாம நம்மளையே ஒரு கேள்வி கேட்கணும். என்னன்னா, நம்மளோட கஸ்டமர்களோட கவனத்தை நம்ம நல்லா ஈர்க்கிறோமா, புடிச்சு வச்சிருக்கோமான்னு கேட்கணும். ஆப்பிள் கம்பெனில ஒரிஜினல் ஐபாட்னு ஒன்னு புதுசா விட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுல ஆயிரம் பாட்டு வச்சுக்கலாம், அதுவும் உங்க சட்டை பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. இந்த விஷயம், இந்த ஐடியா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. மக்கள் இப்படி ஒன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதனால எல்லாரும் சட்டுன்னு நின்னு இந்த புது பொருளை பார்த்தாங்க. பர்பிள் கவுன்னு ஒரு புஸ்தகத்துல செத்கோடின்னு ஒருத்தர் மார்க்கெட்டிங்குக்கு ஒரு சூப்பரான கதை சொல்றாரு பாருங்க. இப்போ நீங்க ஒரு ரோட்டுல போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க பார்த்தா நிறைய ப்ரௌன் கலர் மாடுங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு. ப்ரௌன் கலர் மாடுன்னா சாதாரணம், அதை பார்த்து நம்மளுக்கு போர் அடிக்கும். ஆனா அதே நேரத்துல திடீர்னு ஒரு பர்பிள் கலர் மாடை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? செம ஆச்சரியமா இருக்குல்ல. அது நம்ம நினப்பிலேயே இருக்காது. உடனே நம்ம கண்ணு அது மேலதான் போகும். அது மாதிரி எந்த பிசினஸ் பண்ணாலும் பர்பிள் மாடு மாதிரி வித்தியாசமா பண்ணணும். அப்பதான் கஸ்டமர்ஸ் நம்ம பொருளை வாங்க வருவாங்க. இப்போ விற்கிறதுக்கு வருவோம். இதுல நாம நம்மளையே என்ன கேட்கணும்னா, நம்மளை கஸ்டமர்ஸ் நம்புறாங்களான்னு கேட்கணும். ஒருத்தர் பஸ் ஸ்டாப்ல உங்ககிட்ட வந்து பத்து ரூபாய் கொடுத்தா இருபது ரூபாய் தரேன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? மாட்டீங்கல்ல. ஏன்னா அது ரொம்ப நல்ல டீலா இருக்கேன்னு தோணும். அவங்கள உங்களுக்கு அவ்வளோக்கா தெரியாதுல்ல. அதான் பிசினஸும் அதே மாதிரி தான். மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை சும்மா கொடுத்துட மாட்டாங்க. பிசினஸ் மேல நம்பிக்கை இருந்தா தான் காசு கொடுப்பாங்க. சீக்கிரமா நம்பிக்கையை உண்டாக்குறதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுக்கு பேரு சோஷியல் ப்ரூஃப். அதாவது உங்களோட ஃப்ரெண்டு யாராவது அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து அந்த ஆளு நல்லவருப்பா, டீல் ஓகேன்னு சொன்னா நீங்க நம்புவீங்கல்ல. அதே மாதிரி பிசினஸ்ல பண்ணணும். பெரிய ஆளுங்க, அதாவது சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஆளுங்க நம்ம பொருளை நல்லா இருக்குன்னு சொல்லணும். இல்லனா அமேசான்ல நூறு பேர் அஞ்சு ஸ்டார் கொடுத்து நல்லா இருக்குன்னு ரிவ்யூ எழுதணும். இந்த மாதிரி சோஷியல் ப்ரூஃப் பண்ண முடியலன்னா தொடர்ந்து நல்லா வேலை செஞ்சு ரொம்ப நாள் பிசினஸ் பண்ணணும். அப்போ மெதுவா மக்கள் நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. பிசினஸ்ல நம்பிக்கை வந்துருச்சுன்னா அப்புறம் நிறைய வியாபாரம் நடக்கும். பிசினஸ்ல நாலாவது முக்கியமான விஷயம், நாம சொன்ன பொருளை கரெக்டா கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது. இதுல நம்ம என்ன கேட்கணும்னா, கஸ்டமர் என்ன நினைச்சாங்களோ அதை விட நாம சூப்பரா பண்றோமான்னு கேட்கணும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜாப்போஸ்ன்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. அவங்க வெப்சைட்ல நீங்க ஷூ வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும். என்ன சந்தோஷம்னா, நீங்க ஷூ ஆர்டர் பண்ணீங்கன்னா அடுத்த நாளே உங்க வீட்டுக்கு வந்துடும். நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க அவ்வளோ சீக்கிரம் வரும்னு. ஜாப்போஸ் கம்பெனிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க சீக்கிரம் டெலிவரி பண்ணுவோம்னு விளம்பரத்துல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கஸ்டமர்களை சர்ப்ரைஸ் பண்ணி அவங்க எதிர்பார்ப்பை விட அதிகமா பண்ணுனா அது ரொம்ப நல்ல விஷயம்னு அவங்க நினைச்சாங்க. முதல்ல கஸ்டமர் நம்ம பொருளை வாங்கணும்னா அவங்க மனசுல நம்ம பொருளை பத்தி கொஞ்சம் நல்ல அபிப்பிராயம் இருக்கணும். ஆனா அவங்க வாங்கினதுக்கு அப்புறம் நாம அவங்க நினைச்சதை விட நல்லா செஞ்சாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷப்பட்டாதான் திரும்ப திரும்ப நம்ம கிட்டயே வந்து வாங்குவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்டையும் நம்ம பிசினஸ் பத்தி சூப்பரா சொல்லுவாங்க. கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்களோ அதை விட அதிகமா பண்றதுக்கு ஒரு வழி என்னன்னா, சூப்பரான சிஸ்டம் ரெடி பண்ணணும். நல்ல பொருளை சீக்கிரமாவும் நம்பிக்கையாவும் கொடுக்கணும். ஜாப்போஸ் பண்ணாங்க பாருங்க, ஒரு நாள்ல டெலிவரி பண்ணுனாங்கல்ல, அது மாதிரி. இன்னும் என்ன பண்ணலாம்னா, கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா வச்சுக்கணும். ஜாப்போஸ்ல ஒரு கதை சொல்றாங்க. ஒரு கஸ்டமர் ஷூ ஆர்டர் பண்ணாங்களாம். ஆனா அந்த ஷூ கம்பெனில இல்ல. உடனே அங்க வேலை செய்யற ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, வேற கடைக்கு போய் அந்த ஷூவை காசு கொடுத்து வாங்கி கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணாராம். பாத்தீங்களா, இதுக்கு தான் சூப்பரான சர்வீஸ்ன்னு பேரு. பிசினஸ்ல அஞ்சாவது முக்கியமான விஷயம் பைனான்ஸ். இதுல நாம நம்மளையே என்ன கேட்கணும்னா, செலவு பண்றதை விட அதிகமா சம்பாதிக்கிறோமான்னு கேட்கணும். சம்பாதிக்கலன்னா என்ன பண்ணணும்? செலவை குறைக்கணும். எங்க செலவை குறைக்கணும்? முன்னாடி சொன்ன நாலு விஷயத்துல எங்க செலவு அதிகமா இருக்கோ அங்க குறைக்கணும். இல்லைன்னா இன்னும் நல்ல பொருள் பண்ணி விற்கணும். ஜோஷ் என்ன சொல்றாருன்னா, பிசினஸ் இவ்ளோ சிம்பிள் தானாம், ரொம்ப கஷ்டம்னுலாம் இல்லையாம். ஆமா, மாடல் ஜார்கன்னு நிறைய பேசுவாங்க. ஆனா கடைசியில பார்த்தா உங்க பிசினஸ் நல்லா போகுதா இல்லையான்னு பாக்குறதுக்கு நம்பர்ஸ் யூஸ் பண்றது தான் விஷயம். பெரிய பிசினஸ் மேனா எல்லா பதிலையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு இல்லையா? கரெக்டான கேள்வியை கேட்கணும், கரெக்டான ஐடியா வச்சிருக்கணும், அவ்வளோதான். இந்த அஞ்சு விஷயத்தை வச்சு நீங்க எந்த பிசினஸையும் புரிஞ்சுக்கலாம். MBA காலேஜ் கூட போக தேவையில்லை. தி பர்சனல் MBA புஸ்தகத்துல இருந்து நான் கத்துக்கிட்டது இதுதான். ஜோஷ் இந்த புஸ்தகத்துல இருநூறுக்கும் மேல பிசினஸ் விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எந்த பிசினஸ் ஆரம்பிச்சாலும் சரி, இல்லைன்னா ஏதாச்சும் பிசினஸ் பார்த்தாலும் சரி, இந்த புஸ்தகம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா படிங்க.